Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தண்டனைக்குரிய குற்றம், தேர்தலில் போட்டியிடுவோருக்கு முக்கிய அறிவிப்பு. அரச நிறுவனங்கள் தொடர்பில் அதிரடி முடிவு. இலங்கைக்கு அமெரிக்கா அளித்துள்ள புத்தம் புதிய விமானம். கூண்டோடு சிக்கிய நாற்பது வெளிநாட்டவர்கள் வெளியான அதிர்ச்சி பின்னணி. அத்தியாவசிய இரு பொருட்களுக்கு விசேட இறக்குமதி வரி அதிகரிப்பு. வெள்ளத்தில் தத்தளிக்கும் நீர்கொழும்பு பிரதேசங்கள். சில மணித்தியாலங்களில் கொழும்பில் நூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவு. இரண்டு வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, இருவர் படுகாயம். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்ட பெண் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்த வேண்டும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை தேர்தல் ஆணைக்குழு இன்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளது. இதன்படி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பெயர் குறித்த நியமனங்களை கையளிக்கும் அனைத்து வேட்பாளர்களும் தேர்தல் பிரகடனம் செய்யப்பட்ட தினத்தில் தமது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை உரிய தெரிவத்தாட்சி அலுவலரிடம் பெயர் குறித்த நியமன பத்திரங்களுடன் ஒப்படைக்க வேண்டும். பெயர் குறித்த நியமன பத்திரத்துடன் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளை வெளிப்படுத்தாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றம் எனவும் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. இதேவேளை தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நியாயத்திக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. புதிய தலைவர்கள் மற்றும் நிறுவனங்களின் பிரதானிகளை நியமிப்பது புதிய அமைச்சர்களின் கடமை என பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி சுட்டிக்காட்டினார். நியாயத்திக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி நியாயத்திக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதீப் சபுதந்திரி தெரிவித்துள்ளார். இந்த காலகட்டத்தில் அந்த நிறுவனங்களின் தலைவர்கள் நிர்வாக ரீதியில் எந்த முடிவும் எடுக்கக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை சில சபைகளுக்கு ஏற்கனவே புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். எதிர்காலத்தில் ஏனைய பணிப்பாளர் சபைகளுக்கு பொருத்தமான தலைவர்கள் அந்தந்த அமைச்சர்களால் நியமிக்கப்படுவார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு நியாயத்திக்க நிறுவனங்கள் மற்றும் ஏனைய அரசு நிறுவனங்களின் நிர்வாக சபை கூட்டங்கள் இடைநிறுத்தப்படவுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவினால் நன்கொடையாக வழங்கப்பட்ட பீச் கிராஃப்ட் கிங் ஏர் முன்னூற்றி அறுபது இஆர் ரக புத்தம் புதிய விமானத்தை இலங்கை விமானப்படை வியாழக்கிழமை பொறுப்பேற்கவுள்ளது. இந்த விமானம் கடந்த மாதம் நாட்டை வந்தடைந்தது. மேலும் வியாழனன்று ஸ்ரீலங்கா விமானப்படையின் கடற்படையில் சேர்க்கப்படும் என்றும் விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த விமானம் இயக்குவதற்கும் பராமரிப்பதற்கும் இலங்கை பணியாளர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக அமெரிக்காவிலிருந்து நிபுணர்கள் குழு ஒன்று நாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இதே போன்ற விமானம் அடுத்து வரும் மாதங்களில் ஆஸ்திரேலியாவிலிருந்து இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விமானம் வெப்ப இமேஜிங் கேமராக்கள் மற்றும் கடல்சார் கண்காணிப்பு ரேடர் ஆகியவற்றை கொண்டுள்ளது. தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகள், போதைப்பொருள் தடுப்பு மற்றும் கடத்தல் மற்றும் கடத்தலை எதிர்த்து போராடுவதில் இலங்கையின் திறன்களை மேம்படுத்துவதற்காக இந்த மேம்பட்ட விமானம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க இலங்கை பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் அதே வேளையில் நாட்டின் கடல்சார் கண்காணிப்பு நடவடிக்கைகளை கணிசமாக மேம்படுத்தும். இந்த பத்தொன்பது மில்லியன் அமெரிக்க அரசாங்கத்தின் மானியமானது விமானம் மற்றும் ஆதரவு சேவைகளை உள்ளடக்கியது. இணையமூடாக நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டு பிரஜைகள் சுமார் நாற்பது பேர் வரை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கம்பஹா கன்வெல வீதியில் அமைந்துள்ள ஹோட்டல் மற்றும் ஹங்வெல அவிசாவளை வீதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில் குறித்த மோசடி குழுவினர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வெளிநாட்டவர்கள் குழு சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகள் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்படி சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருபத்தி ஒன்பது சீன ஆண்கள் மற்றும் ஒரு பெண், மூன்று இந்திய ஆண்கள் மற்றும் மூன்று பெண்கள், இரண்டு தாய்லாந்து ஆண்கள் மற்றும் நான்கு பெண்கள் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்திற்கான விசேட இறக்குமதி வரியை நிதி அமைச்சு அதிகரித்துள்ளது. உள்நாட்டு விவசாயிகளை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை இருபது ரூபாவால் அதிகரிக்க நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை பத்து ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பெரிய வெங்காயத்துக்கான விசேட இறக்குமதி வரி பத்து ரூபாவிலிருந்து முப்பது ரூபாவாகவும் உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி ஐம்பது ரூபாவிலிருந்து அறுபது ரூபாவாகவும் அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
நாட்டில் நேற்று நள்ளிரவு முதல் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நீர்கொழும்பு நகரில் சில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கட்டுவை பிரதேசத்தில் புவக்வத்த பகுதியில் சிறிய பாலத்தின் மேலாக வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக பிரதேசத்தின் சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அந்த பகுதியில் வாழும் மக்கள் உறவினர் நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்றுள்ளனர். பெரியமுல்லை பிரதேசத்தில் தெனியாயவத்த, ரப்பர்வத்த, கோமஸ்வத்தை உட்பட பல தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. அத்தோடு சில இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மணித்தியாலங்களில் கொழும்பு பிரதேசத்தில் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அதன்படி குறித்த காலப்பகுதியில் கொழும்பில் நூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று காலை எட்டு முப்பது முதல் இன்று காலை ஏழு மணி வரையான காலப்பகுதியில் வலலாவிட்டவில் நூற்றி பன்னிரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், ஹொரணையில் நூற்றி பதினோரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், நெலுவ பிரதேசத்தில் நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் தினங்களுக்கும் தொடரும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் வடக்கு, வடமத்திய, வடமேல் மத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் அவ்வப்போது எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சியும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே பொதுமக்களை அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. மொனராகலை கொழும்பு வீதியில் பாரவூர்தியொன்றும் கப்ரக வாகனம் ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் அந்த வாகனங்களின் சாரதிகள் இருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. படுகாயமடைந்த இருவரும் வெள்ளவாய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கொழும்பு டெக்னிக்கல் சந்தி பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை காயங்களுடன் மீட்கப்பட்ட குறித்த பெண்ணின் சடலம் தற்சமயம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் முப்பத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவரது நிரந்தர வதிவிட முகவரி இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.